தமிழக மக்கள் திமுக ஆட்சி மீது விரக்தி அடைந்து உள்ளதாக மீண்டும் தமிழகத்தில் எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி அமைவது உறுதி என என் சின்னத்துரை நம்பிக்கை. காங்கிரஸ் கட்சி நிர்வாகி பைசல்கான் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் ஐக்கியம். கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொல்லங்கோடு நகராட்சியில் அதிமுக சார்பில் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு கொல்லங்கோடு நகர கழக செயலாளர் அண்டோ தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் ஜான் தங்கம், ஒன்றிய செயலாளர்கள் ஜீன்ஸ், ஜார்ஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாநில பேச்சாளர்கள் அருப்புக்கோட்டை சம்சுதீன், மாவட்ட கழக துணைச் செயலாளர் அல்போன்சா, மாவட்ட பொருளாளர் சில்வர் ஸ்டார், சார்பு அணி செயலாளர் யூஜின் ஜான், ஒன்றிய செயலாளர்கள் மணி, மகளிர் அணி நிர்வாகி கிளாஸ்வின் லில்லி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து தலைவரும் கழக மாநில அமைப்புச் செயலாளருமான என் சின்னத்துரை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசுகையில், தமிழகத்தில் பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், பள்ளி மாணவர்களுக்கு மடிக்கணினி, இலவச பாட புத்தகங்கள், சைக்கிள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை அதிமுக செயல்படுத்தியுள்ளது. ஏழைகளின் பசியை போக்கும் அம்மா உணவகங்கள் உள்ளிட்ட திட்டங்கள் பாமர மக்களை பாதுகாக்கும் திட்டமாக அமைந்துள்ளது. ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கழகத்தை கட்டிக்காத்து தமிழகத்தில் முதலமைச்சராக பதவி வகித்தார். அவருடைய ஆட்சியும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் பயனுள்ள பொற்கால ஆட்சியாக அமைந்தது. தற்பொழுது தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து உள்ளது. பெண்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பான சூழல் இல்லை. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை உள்ளிட்ட தீய செயல்களை நடக்கின்றன. மக்கள் அன்றாட பயன்படுத்தும் பால் மற்றும் உணவுப் பொருட்களின் விலை உயர்ந்து காணப்படுகின்றது. சொத்து வரி, குடிநீர், மின்சார கட்டணம் உள்ளிட்ட அனைத்துமே உயர்ந்துள்ளது. இதனால் தமிழக மக்கள் திமுக ஆட்சி மீது விரக்தி அடைந்துள்ளனர். ஆகவே மீண்டும் தமிழகத்தில் எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி அமைவது உறுதி என என் சின்னத்துரை நம்பிக்கை தெரிவித்துள்ளார். முன்னதாக களியக்காவிளை பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகி பைசல் கான் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் கழக அமைப்பு செயலாளர் என் சின்னத்துரை முன்னிலையில் ஐக்கியமாகினர். அனைவருக்கும் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்குவதற்கான படிவம் வழங்கப்பட்டது.
தம்பி ராமச்சந்திரா, நீ தரும் தேர்தல் நிதி எனக்கு தேவையில்லை, உன்னுடைய முகத்தை காட்டி தமிழ்நாடு முழுவதும் முப்பது லட்சம் வாக்குகள் கிடைக்கும் என்று சொன்னார். புரட்சி தலைவரும் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருந்த நேரத்தில் கயவன் எம் ஆர் ராதா அவர்களால் சுடப்பட்டார். அன்றைக்கு புரட்சி தலைவர் சுடப்பட்ட அந்த வால் போஸ்டர் தமிழ்நாடு முழுக்க ஒட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக பெரிய மாபெரும் வெற்றி பெற்று அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆனார் என்று சொன்னால் அது புரட்சி தலைவருடைய உழைப்பு தான் காரணம். புரட்சி முப்பத்தி நாலாம் ஆண்டு புரட்சி தலைவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அமெரிக்கா சென்றபோது முதல்வராக சென்ற புரட்சி தலைவர் மீண்டும் முதல்வராக தமிழ்நாட்டில் வந்தார். இதுதான் சரித்திரம். புரட்சி தலைவரை இருக்கிற வரைக்கும் தீய சக்தி கருணாநிதி தமிழ்நாடு கோட்டை பக்கமே அவரால் வர முடியல. புரட்சி தலைவர் மறைவுக்கு பின்னால இந்த இயக்கத்தை யாரு கட்டி காப்பாங்க என்று இருந்தபோது நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காத்து நான் இருக்கிறேன்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதுக்கிடையில ஒரு சின்ன பிரச்சனை அதெல்லாம் சரி பண்ணி மீண்டும் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரானாங்க. தொண்ணூத்தி ஒன்று டு தொண்ணூத்தி ஆறுலயும் அம்மா தான் முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஆறு புரட்சி தலைவி அம்மா தான் முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறுலயும் அம்மா தான் முதலமைச்சர். அம்மா மறையும் போது பதினாறுலயும் முதலமைச்சர் அம்மா தான். அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னால நம்முடைய இன்றைக்கு பொதுச் செயலாளர் இருக்கின்ற நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக பொறுப்பேற்று கிட்டத்தட்ட ஒரு நாலேகால் ஆண்டா தமிழ்நாட்டில் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அது இன்னைக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு கருத்து தான், அதாவது மருத்துவ கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு என்ற ஒரு மருத்துவர் ஏழை புற மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு என்ற ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர் உள் ஒதுக்கீடா அது செஞ்சு காட்டினார். அன்றைக்கு கவர்னராக இருந்த கவர்னர் கவர்னர்கிட்ட ஒரு ஃபைல் அனுப்பும்போது அவர் கையெழுத்து போட மாட்டேனாரு. அன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடி அவர்கள் தனக்குள்ள முதலமைச்சர் அதிகாரத்தை பயன்படுத்தி ஜிஓ வெளியிட்டாங்க. இதுதான் சாதனை. மெடிக்கல் காலேஜ், அம்மா கிளினிக்கு, பதினோரு லா காலேஜ், மெடிக்கல் காலேஜ், தமிழ்நாட்டில் எங்க போனாலும் ஸ்மார்ட் சிட்டி திட்டம், எண்ணற்ற திட்டம். இன்னைக்கு பாலம், ரோடு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்து நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள் சிறப்பான ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போதுதான் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற அதாவது தீய சக்தி கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி அன்னைக்கு எத்தனையோ போராட்டம், ஆர்ப்பாட்டம் எத்தனையோ சமாளிச்சு இன்னைக்கு நம்மளுக்கு வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு பெர்மிஷன் தர மாட்டேன்னு சொல்றாங்க காவல்துறை. அன்னைக்கு எத்தனை முப்பதாயிரம் போராட்டம் அண்ணன் எடப்பாடியாரை எதிர்த்து இதெல்லாம் சாதிச்சு சிறப்பாக பண்ணாங்க. அன்னைக்கு பொய்யான ஒரு போலியான ஒரு விளம்பரத்தை கொடுத்து ஸ்டாலின் அவனுடைய சார்ந்த ஆளுங்க சேர்ந்து அதை தருவோம் உங்களுக்கு, இதை தருவோம், இந்த மகளிர்களே முழு ரூபாயும் தரும், ரேஷன் கார்டு வச்சிருக்கேன் அத்தனை பேருக்கு தரேன்னு சொல்லி பொய்யா சொன்னார். நகை கடைகளை தள்ளுபடி பண்ண பண்ணலை. ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இருக்கிற மின் அளவை ஒரு மாதத்துக்கு குறைக்கிறேன்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் செய்யலை. அம்மா கொண்டு வந்த தாலிக்கு தங்கத்தை நிப்பாட்டினாரு. எதையுமே இன்னைக்கு செய்யலை. அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொன்னா அவர் செஞ்ச சாதனை அவரோட குடும்பத்தை வளமாக்குறது தான் சாதனை. அவன் அப்பாவுக்கு கல்லறை கட்டினாரு, நூலகம் திறந்தாரு, இன்னைக்கு வரைக்கும் பேனா வைக்கணும்னு ஒரு ஒரு ஜீவோ போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. பையனை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காரு. மகன், மருமக, மகா, இன்னைக்கு பெரிய ஒரு குடும்ப ஆட்சி நடக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கேயாட்டும் சட்ட ஒழுங்கு காவல்துறைலாம் இன்னைக்கு இருக்கா இல்லையானே தெரியல.
அந்த அளவுக்கு இன்னைக்கு படு மோசம். இன்னைக்கு அவங்க திமுக கட்சிக்காரங்களே போதைப் பொருள் விற்கிறாங்க. அந்த திமுக அயல் அயலக பிரிவு செயலாளரே இன்னைக்கு கைதாகி ஜெயிலில் இருக்காரு. இன்னைக்கு பாருங்க, சென்னையில அண்ணா பல்கலைக்கழக மாணவி, அது ஒரு பெரிய தமிழ்நாடு அரசுடைய நிறுவனம் அண்ணா பல்கலைக்கழகத்தில், அங்க போய் திமுக நிர்வாகி ஞானசேகரன் ஒருவர், அவர் பல எல்லா அமைச்சரும் திமுக அமைச்சரோட தொடர்பு இருக்க திமுக காரன்னு பத்திரிகை எழுதியிருக்காங்க. அவன் தான் அந்த பிள்ளைய பா பாலியல் பலாத்காரம் செஞ்சு இன்னைக்கு தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கி. இன்னைக்கு எங்க பார்த்தா ஒரே கொள்ளை கொலை. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் என்னைக்குடா தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி வருவாங்கன்னு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒழிக்கணும், குடும்ப ஆட்சி ஒழிக்கணும், இன்னைக்கு திமுக வீழ்த்தணும்னு நீங்க எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகிறதுக்கு, புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி அமைவதற்கு நீங்க எல்லாம் வருங்காலத்தில் இரட்டை சின்னத்தை வாக்களிச்சு அண்ணா திமுக ஆட்சி கட்டில் அமைக்கும் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகிறதுக்கு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அண்ணன் எம்ஜிஆர் அவருடைய நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவில் மீண்டும் தமிழ்நாட்டில் புரட்சி தலைவி புரட்சி தலைவர் ஆட்சி அமைவதற்கு நீங்க எல்லாம் பாடுபடணும்னு கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இங்கே காங்கிரஸ் கட்சியிலிருந்து இணைந்த அத்தனை பேருக்கும் உறுப்பினர் படிவத்தை முதலாக நீங்கள் அன்பு சகோதரி டாக்டர் மூலமாக நீங்கள் வழங்க வேண்டும். அதுபோல ஒரு அமைப்பு நீங்கள் புதுசாக ஸ்போர்ட்ஸ் அணின்னு ஒன்று உருவாக்க சொல்லியிருக்காங்க. அதில் அன்பு சகோதரர் போன்றவர்கள் அதில் இணைந்து கன்னியாகுமரி மேற்கு மாவட்டம் என்றைக்குமே அண்ணன் எடப்பாடியாருடைய கோட்டை, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய கோட்டை என்பதை நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். கூட்டணி எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும்னு அண்ணன் எடப்பாடியார் சிறப்பாக ஒரு ஏற்பாடு செய்து இருக்கார். வருகின்ற காலத்தில் கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தில் மூணு தொகுதியை நாம் கைப்பற்ற என்ன வழி இருக்கோ அதுக்கு நீங்கள் இப்படிப்பட்ட ஆட்களை கொண்ட நான் அண்ணன் வேலுமணி அவர்கள் இந்த மாவட்டத்தில் வருகின்ற நான் உடன் வரும்போது இந்த அக்கா அப்போ தான் நான் மாவட்ட செயலாளர் கேட்டேன். சிறப்பான ஒரு அம்மா, ஏற்கனவே இதில் பணியாற்றி இருந்தாங்க, கஸ்டம்ஸில் சூப்பர் சூப்பர் நினைக்க அதுக்கு மேலே அசிஸ்டன்ட் கமிஷனராக பணியாற்றிட்டு இருக்காங்க. நல்ல சிறப்பாக நான் வந்து பார்த்துட்டே இருக்கேன், நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இதை மாதிரி நான் ஆர்ப்பாட்டம் அவங்க செய்தியெல்லாம் பார்த்தேன், இந்த மாதிரி நீங்கள் நடந்ததெல்லாம் பார்த்தேன். இந்த மாதிரி ஆட்களை நீங்கள் இந்த கட்சியில் இணையதுக்கு ரொம்ப நாங்கள் பெருமைப்பட்டிருக்கோம். நீங்கள்லாம் வந்து மீண்டும் தமிழ்நாட்டில் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி அமையதுக்கு நீங்கள்லாம் பாடுபடணும். இன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கொல்லங்கோடு நடக்கு. புரட்சி தலைவருடைய பிறந்தநாளில் நீங்கள்லாம் இந்த கட்சியில் வந்து இணைந்து உங்களை வரவேற்கிறேன், வருகிறேன் அன்போடு வரவேற்று மீண்டும் தமிழ்நாட்டில் புரட்சி தலைவருடைய புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் அமைக்கிறதுக்கு நீங்கள்லாம் பாடுபடணும்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.